வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கு மன்னிக்கணும் ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்ட காற்று சுழற்சி சற்று மேற்கே நகர்ந்து தென்கிழக்கு மத்திய வங்கக்கடலில் காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இலங்கையில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அதனோடு ஒன்று இணைந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்க இருக்கிறது. மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு கன்னியாகுமரிக்கு மிக நெருக்கமாக வந்தால் தமிழகத்தில் தொடர்ந்து வருகிற நாட்களில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது இன்று மழை கிடைத்தாலும் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் வட மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று தேதியில் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை முன்னேறினாலும் உடனே செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக குமரிக்கடலை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக தமிழகத்தில் இன்று லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் லேசான தூறலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய் வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மேலும் தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நேற்று தென்சீன கடலில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு இன்று தரையேறி நிலை கொண்டிருப்பதால் தென்கிழக்கிலிருந்து வரும் காற்று, மன்னிக்கணும், நிலநடுக்கோட்டிலிருந்து வரும் வெப்பக்காற்று இன்று தமிழகத்தில் கிடைக்க இருக்கிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி இப்போது தென்கிழக்கு மத்திய வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானாலும் உடனே செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நாளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் முப்பதாம் தேதி. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் உள்பகுதி திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள்பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, மேலும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கும் நாளை ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே செல்ல செல்ல மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். தெற்கே வர வர மழையின் படிப்படியாக சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. நாளை மறுநாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி புதுச்சேரி வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மயிலாடுதுறைக்கு மயிலாடுதுறை மயிலாடுதுறைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் காரைக்கால், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் வந்த பிறகும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள்பகுதியை பொறுத்தவரை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, மதுரைக்கு தெற்கு பகுதி கூடுதலான ப பரப்பில் கனமழையாகவும் அதற்கு வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழை மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை முழுமையாக ஒதுக்க ஒதுக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களுக்கு வர வர மழை கூடுதலான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி தொடங்கி வேதாரண்யம் வரை வேதாரண்யம் வரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இந்த இடங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்துக்கு பெரும்பாலும் தெற்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள், மேலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கடல் ஓரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பது. நாளை டிசம்பர் முப்பதாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அனைத்து இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி புதுச்சேரி வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மயிலாடுதுறைக்கு மயிலாடுதுறை மயிலாடுதுறை தெற்கு பகுதி மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஜனவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி வேதாரண்யம் வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டம் தெற்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி. ஜனவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் கடல் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். அரபிக்கடல் சென்ற பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு தென் தென் சீன கடலிலிருந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டி ஜனவரி இரண்டாம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மெல்ல வட மேற்காக பயணித்து டிசம்பர் ஏழாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அந்த நிகழ்வும் சற்று வலுவடைந்து அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது அந்த நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு ஜனவரி ஏழாம் தேதி முதல் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து வந்திருந்தால் அந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது இப்போது டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் வழித்தடத்தில் நிகழ்வு பயணிக்கும் வழித்தடத்தில் அடுத்த டிசம் ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வும் இதே வழித்தடத்தில் பயணித்தால் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக அமையும். அல்லது அந்த நிகழ்வு வருகிற டிஸ் ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கினால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகும். இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி சற்று மேற்கே வந்து தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி மூன்றாம் தேதி இரண்டாம் தேதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் தமிழகத்தை நோக்கி வரும் என்பதால் தொடர்ந்து வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.